ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஎஸ் mturk account வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ப்ரைஸ் என்ன, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து RDP with ப்ராக்ஸியோட கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க RDP வேணுனாலும் சொல்லுங்கள், ப்ராக்ஸி வேணுனாலும் சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த மெசேஜை. டேஷ்போர்டு கிளிக் பண்ணால் டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும், ஹிட் பேஜ் வந்து கிளிக் பண்ணால் ஹிட் பேஜும் ஓப்பன் ஆகும். ஒரு ஹிட்டை வந்து நம்ம பார்க்குறதுக்கு ப்ரிவ்யூ கொடுத்தா கூட ப்ரிவ்யூ கூட வருது. ஆனால் ஒரு ஹிட்டை அக்செப்ட் பண்ணணும்னு நினச்சி ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ் வருது.
Sorry, there was a problem with the requested page. This was unexpected and we are looking into it. Feel free to contact us if this problem persists for you. In meantime, let's go home and try again.
So இந்த மாதிரி மெசேஜ் வந்து எல்லாருக்குமே வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன வருது என்ன வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நானும் வந்து இதை ஃபேஸ் பண்ணி தான் இருக்கிறேன். இப்போ நீங்களே பார்த்துட்ருப்பீங்க. என்கிட்ட இந்தியன் ஐடி தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கும் இதே மெசேஜ் தான் வருது. ஸோ இது வந்து சிலருக்கு மட்டும் வராத எல்லாருக்கும் காமனான வர்ற ஒரு பிரச்சனை தான். இது வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த மெசேஜ் வந்து ஷோ ஆச்சு. ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் தான் காமிச்சது தவிர எல்லாருக்கும் காமிக்கல. ஆனால் இப்போது இன்றைக்கி எல்லாருக்குமே இந்த பிரச்சனை தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த மெசேஜிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மேலே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்னல் சர்வர் எரர்னு போட்டிருக்கா. அந்த இன்டர்னல் சர்வர் எரர் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு வெப்சைட்டில் வந்து பேக் எண்ட் ஃப்ரண்ட் எண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு விதம் இருக்கும். பேக் எண்டில் வந்து கோடிங் பண்ணியிருப்பாங்க, கண்டென்ட் எல்லாம் வந்து டெக்ஸ்ட் பேஸில் கோட் பேஸில் இருக்கும். ஃப்ரண்ட் எண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா டிசைன். இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் mturk worker அப்படிங்கிறது நம்ம வந்து பேசிக்காக நம்ம விஷுவலாக பார்க்குறது இப்படி தான் இருக்கும். ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு கோடு இருக்கும். ஸோ இங்கே வர்ற எரர் வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி வந்து பேக் எண்டில் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வெப்சைட்டை வந்து டெவலப் பண்ணுற ஒர்க்காக இருக்கலாம், இல்லை மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு அப்டேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் என்ன நான் நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மெசேஜ் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6:30 டு காலையில் 7 இந்த டைமில் வந்து ஒர்க்கு வந்து அக்செப்ட் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா லோட் ஆகிற டைம் வந்து ரொம்ப எடுத்துக்கும். இப்போ ஒரு ஹிட்டை வந்து அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னா அக்செப்ட் பண்ண ஒரு செகண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 செகண்ட் வரைக்கும் டைம் எடுத்துக்குது. அந்த அளவுக்கு ஸ்லோவாக இருந்துச்சு. இன்றைக்கி அதோட விளைவாக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து சர்வரே வந்து டவுன் ஆகிருக்கு. சர்வர் சைடில், அதாவது mturk back end ஆஃபீஸில் வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. சில பேக் எண்ட் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கிற காரணத்தினால தான் இந்த மாதிரி மெசேஜ் நமக்கு வந்திருக்கு. எந்த ஹிட்டும் வந்து அக்செப்ட் பண்ணவும் முடியல, ஒர்க்கும் வந்து கேட்ச் ஆகவும் மாட்டேங்குது. ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணி பார்த்தோம், ஸ்கிரிப்ட்டும் வந்து கேட்ச் ஆகலை, நார்மலாகவும் வந்து அக்செப்ட் ஆகலை. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடக்குது. இது எப்போ சரியாகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ எனக்குமே தெரியாது. ஏன்னா வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே சரியாயிரும்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு மார்னிங் பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து சரியாயிரும். மறுபடியும் எப்பவும் போல் நம்ம வந்து ஒர்க்கு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். பொதுவாகவே mturk பார்த்தீங்கன்னா இந்த பழைய இது வந்து புதுசு. இப்போ நீங்கள் இப்போ வந்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஒரு 10 வருஷம், ஒரு 8 வருஷமாக யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். இந்த லேஅவுட்டெல்லாம் வந்து கிடையாது. இந்த மாதிரி அமேசான் mturk ஒர்க்குன்னு சொல்லி இப்படிலாம் போட்டிருக்காது. அது வந்து வேறு மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு போட்டு என்னென்னமோ டெக்ஸ்ட்டு மட்டும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததை இப்படி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி சேஞ்ச் பண்ணும்போது கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒரு டைம் எரர் அடிக்கடி வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஸோ சைட் டெவலப்மெண்ட்டுக்காகவும் இருக்கலாம், இல்லை மெயின்டெனன்ஸ்க்காக இருக்கலாம், இல்லை அப்டேஷனுக்காக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பேக்கெண்டில் ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கறனால தான். ஸோ இதுதான் பிரச்சனை. மேக்ஸிமம் சரியாயிரும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.